சொல்லியிருக்கிறார். இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர், ஆற்றல் மிகு செயல் வீரர் அண்ணன் மதியழகன் தலைமையில் மாவட்ட கழக நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள், ஒன்றிய கழக நிர்வாகிகள், கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகள், பணித்தள பொறுப்பாளர்கள் மற்றும் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் பணிபுரியும் மகளிர் அனைவரையும் இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என வரவேற்று இந்த நிகழ்ச்சியை இனிதே தொடங்கியிருக்கிறது. இப்பொழுது மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் கோஷமிடுவார். அதை திருப்பி நாம் கோஷமிட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
வஞ்சிக்காதே, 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 Tamilnadu டை வஞ்சிக்காதே, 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 Tamilnadu டை வஞ்சிக்காதே, அடிக்காதே, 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 ஏழை வயிற்றில் அடிக்காதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே, சம்பள காசை திருடாதே, சம்பள காசை திருடாதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே, திருடாதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே. மோடி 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 மோடி, என்னாச்சு எங்க பணம் 4000 கோடி, என்னாச்சு எங்க பணம் 4000 கோடி, மோடி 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 மோடி, என்னாச்சு எங்க பணம் 4000 கோடி, என்னாச்சு எங்க பணம் 4000 கோடி, சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, 100 நாள் வேலைக்கான சம்பளம் கொடு, சம்பளம் கொடு. ஒன்றிய அரசு, பாஜக அரசு, பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். 100 நாள் சம்பளம், 100 நாள் சம்பளம், 100 நாள் சம்பள பணம், 100 நாள் சம்பள பணம், வருமான பதில் சொல், வருமான பதில் சொல், வருமான பதில் சொல், வருமான பதில் சொல். மாசம் 1000 கொடுக்கிற ஸ்டாலின், மாசம் 1000 கொடுக்கிற ஸ்டாலின், எங்களை சம்பளத்தை கொடுத்த புடுங்குறாரு மோடி, எங்கள் சம்பளத்தை கூட உழைக்கும் மக்களை சுரண்டாதே, எங்கள் பணத்தை நிறுத்தாதே, உழைக்கும் மக்களை ஏற்காதே, உழைக்கும் மக்களை ஏற்காதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே. எப்ப வரும், எப்ப வரும், எப்ப வரும், எப்ப வரும், எங்க பணம் மோடியே, எங்க பணம் மோடியே, எங்க சம்பளம் எப்ப வரும், எங்க சம்பளம் எப்ப வரும்? பதில் சொல், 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 பதில் சொல். மோடி அரசே பதில் சொல், மோடி அரசே பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். மோடி அரசே பதில் சொல், மோடி அரசே பதில் சொல். வக்கில்லையா, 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 எங்க சம்பளத்தை தர மோடிக்கு வக்கில்லையா, மோடிக்கு வக்கில்லையா, வக்கில்லையா, இல்லையா?
வக்கில்லையா, வக்கில்லையா?
எங்கள் சம்பளத்தை தர,
எங்கள் சம்பளத்தை தர மோடிக்கு வக்கில்லையா?
மோடிக்கு வக்கில்லையா? துன்புறுத்தாதே, துன்புறுத்தாதே,
துன்புறுத்தாதே, துன்புறுத்தாதே,
ஏழை மக்களை துன்புறுத்தாதே,
ஏழை மக்களை துன்புறுத்தாதே,
துன்புறுத்தாதே, துன்புறுத்தாதே,
துன்புறுத்தாதே, துன்புறுத்தாதே,
ஏழை மக்களை துன்புறுத்தாதே.
ஏழை மக்களை துன்புறுத்தாதே.
கொடுத்து விடு, கொடுத்து விடு,
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
மோடியே, மோடியே,
மோடியே, மோடியே,
எங்கள் ஊதியத்தை கொடுத்து விடு,
எங்கள் ஊதியத்தை கொடுத்து விடு,
கொடுத்து விடு, கொடுத்து விடு,
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
மோடியே கொடுத்து விடு,
மோடியே கொடுத்து விடு.
எங்கள் ஊதியத்தை கொடுத்து விடு.
எங்கள் ஊதியத்தை கொடுத்து விடு.
பணக்கார முதலாளிக்கு வரி தள்ளுபடி, ஏழை மக்களுக்கு சம்பளம் பிடிப்பா? பணக்கார முதலாளிகளுக்கு வரி தள்ளுபடி, ஏழை மக்களுக்கு சம்பளம் பிடிப்பா? மோடியே, மோடியே,
மோடியே, மோடியே,
அடிமைகளின் தாடியே,
அடிமைகளின் தாடியே,
மோடியே, மோடியே,
மோடியே, மோடியே,
அடிமைகளின் தாடியே,
அடிமைகளின் தாடியே,
உழைக்கும் மக்களை ஏற்காதே,
உழைக்கும் மக்களை ஏற்காதே,
உழைக்கும் மக்களை ஏமாற்றாதே,
உழைக்கும் மக்களை ஏமாற்றாதே.
மோடியே, மோடியே,
மோடியே, மோடியே,
அடிமைகளின் தாடியே,
அடிமைகளின் தாடியே,
உழைக்கும் மக்களை ஏற்காதே,
உழைக்கும் மக்களை ஏற்காதே,
உழைக்கும் மக்களை ஏற்காதே,
உழைக்கும் மக்களை ஏற்காதே.
துன்புறுத்தாதே, துன்புறுத்தாதே,
துன்புறுத்தாதே, துன்புறுத்தாதே,
ஏழை மக்களை துன்புறுத்தாதே,
ஏழை மக்களை துன்புறுத்தாதே.
ஒன்றிய அரசு, மோடி அரசு,
ஒன்றிய அரசு, மோடி அரசு,
ஒன்றிய அரசு, மோடி அரசு,
ஒன்றிய அரசு, மோடி அரசு,
கொடுத்து விடு, கொடுத்து விடு,
கொடுத்து விடு, கொடுத்து விடு,
மோடியே கொடுத்து விடு,
மோடியே கொடுத்து விடு,
எங்கள் ஊதியத்தை கொடுத்து விடு,
எங்கள் ஊதியத்தை கொடுத்து விடு.
பணக்கார முதலாளிகளுக்கு வரி தள்ளுபடி,
பணக்கார முதலாளிகளுக்கு வரி தள்ளுபடி,
ஏழை மக்களுக்கு சம்பளம் பிடிப்பா,
ஏழை மக்களுக்கு சம்பளம் பிடிப்பா,
ஏழை மக்களுக்கு சம்பளம் பிடிப்பா,
ஏழை மக்களுக்கு சம்பளம் பிடிப்பா.
மோடியே, மோடியே,
மோடியே, மோடியே,
அடிமைகளின் தாடியே,
அடிமைகளின் தாடியே,
அடிமைகளின் தாடியே,
அடிமைகளின் தாடியே,
உழைக்கும் மக்களை ஏமாற்றாதே,
உழைக்கும் மக்களை ஏமாற்றாதே,
உழைக்கும் மக்களை ஏழைக்காதே,
உழைக்கும் மக்களை ஏமாற்றாதே.
வக்கிலையா, வக்கிலையா,
வக்கில்லையா, வக்கில்லையா,
வக்கிலையா, வக்கிலையா,
வக்கில்லையா, வக்கில்லையா,
எங்கள் சம்பளத்தை தர
சம்பளத்தை தர மோடிக்கு வக்கில்லையா?
மோடிக்கு வக்கில்லையா?
அம்மா எல்லாம் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இங்க பாருங்க. இன்றைக்கு உங்களுக்காக தான் நம்ம மாண்புமிகு தமிழக முதல்வர், திராவிட முன்னேற்றத்துடைய கழக தலைவர் அவர் வந்து உங்களுக்காக மோடி அரசாங்கம் ரூபா கொடுக்காத வாங்கி தரணும்னு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து உங்களுக்காக எடுக்கப்படுகிற இது. இதுக்கு வந்து உங்க ஒத்துழைப்பு வேணும் இல்லையா? எல்லாரும் இங்க பாக்கணும். அங்க பாருங்க, யார் பேசிட்டு இருக்காங்க பாருங்க. எல்லாரும் இங்க கொஞ்சம் பாருங்க. எல்லாம் உறுதிமொழி எடுக்கணும். எல்லாம் இப்படி கை நீட்டி கொஞ்சம் கேப் போட்டு நில்லுங்க. அப்படியே ஒரு 10 நிமிஷம் எல்லாரும் வீட்டுக்கு போயிடலாம். 10 நிமிஷம் இப்படி நில்லுங்க எல்லாரும். கையை நீட்டு, கையை நீட்டு, அப்படியே பின்னாடி போ, பின்னாடி போ, அப்படியே அப்படியே பின்னாடி போ. கையை எட்டுற மாதிரி கேப் போட்டு நில்லு.
அப்படியே கை நீட்டுங்க.
கேப் போட்டு நில்லு. ஏமா கொஞ்சம் கேப் போட்டு நில்லு. பின்னாடி போ, அப்படியே கொஞ்சம் அப்படியே பின்னாடி போ.
கொஞ்சம் கேப் விட்டு நல்லா கை நீட்டுங்க. அப்படியே
அப்படியே பின்னாடி போ.
ஏம்மா கொஞ்சம் அப்படியே பின்னாடி கொஞ்சம் போய் அப்படியே கொஞ்சம் தூரமா போய் கை நீட்டுங்கம்மா. கொஞ்ச நேரம் ஒரு
நான் உறுதிமொழி சொல்றேன், எல்லாரும் அப்படியே சொல்லணும். திருப்பி இங்க கொஞ்சம் எல்லாரும் பாருங்க. தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு தர மாட்டோம்.
விட்டு தர மாட்டோம்.
தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம்.
தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம்.
Tamilnadu போராடும்.
Tamilnadu போராடும்.
Tamilnadu வெல்லும்.
Tamilnadu வெல்லும்.
Tamilnadu போராடும்.
Tamilnadu போராடும்.
Tamilnadu வெல்லும்.
Tamilnadu வெல்லும்.
Tamilnadu போராடும்.
Tamilnadu போராடும்.
Tamilnadu வெல்லும்.
Tamilnadu வெல்லும்.
நான் திருப்பி இன்னொரு தடவை கோஷம் சொல்றேன், அப்படி எல்லாரும் சொல்லு. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே, அடிக்காதே, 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 ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே, சம்பள காசை திருடாதே, சம்பள காசை திருடாதே, சம்பள காசை திருடாதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே.
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே,
மோடி மோடி என்னாச்சு எங்க பணம் 4000 கோடி?
மோடி மோடி என்னாச்சு எங்க பணம் 4000 கோடி? மோடி மோடி என்னாச்சு எங்க பணம் 4000 கோடி?
என்னாச்சு எங்க பணம் 4000 கோடி?
சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, சம்பளம் கொடு, சம்பளம் கொடு. 100 நாள் வேலைக்கான சம்பளம் கொடு. 100 நாள் வேலைக்கான சம்பளம் கொடு. பாஜக அரசே, பாஜக அரசே, பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். 100 நாள் சம்பளம், 100 நாள் சம்பளம் வருமானு பதில் சொல், வருமானு பதில் சொல். சம்பளம் மாசம் 1000 ரூபாய் கொடுக்கிறாரு, மாசம் 1000 ரூபாய் கொடுக்கிறாரு. ஸ்டாலின், ஸ்டாலின் மாசம் 1000 ரூபாய் கொடுக்கிறாரு. ஸ்டாலின் எங்க சம்பளத்தை கொடுக்கிற மோடி, எங்க சம்பளத்தை கொடுக்கிற மோடி. உழைக்கும் மக்களை சுரண்டாதே, உழைக்கும் மக்களை சுரண்டாதே, உழைக்கும் மக்களை சுரண்டாதே. எங்கள் பணத்தை நிறுத்தாதே, எங்கள் பணத்தை நிறுத்தாதே. உழைக்கும் மக்கள் ஏய்க்காதே, உழைக்கும் மக்களை ஏய்க்காதே. ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே, ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே. எப்ப வரும், எப்ப வரும் மோடி, எப்ப வரும், எப்ப வரும் மோடி,
எப்ப வரும், எப்ப வரும்,
எப்ப வரும், எப்ப வரும் மோடியே? எங்க சம்பளம் எப்ப வரும்? எங்க சம்பளம் எப்ப வரும்? எப்ப வரும், எப்ப வரும் மோடியே? எங்க சம்பளம் எப்ப வரும்? பதில் சொல், பதில் சொல், மோடி அரசே பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல், பதில் சொல். மோடி அரசே பதில் சொல். வக்கில்லையா, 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 வக்கில்லையா? உங்கள் சம்பளத்தை தர மோடிக்கு வக்கில்லையா? வக்கில்லையா, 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 வக்கில்லையா? எங்க சம்பளத்தை தர மோடிக்கு வக்கில்லையா? வக்கில்லையா, வக்கில்லையா?
எங்கள் சம்பளத்தை தர மோடிக்கு வக்கில்லையா? துன்புறுத்தாதே, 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 ஏழை மக்களை துன்புறுத்தாதே, ஏழை மக்களை துன்புறுத்தாதே, ஏழை மக்களை துன்புறுத்தாதே. கொடுத்து விடு, கொடுத்து விடு, கொடுத்து விடு, கொடுத்து விடு. மோடியே, மோடியே, எங்கள் ஊதியத்தை கொடுத்து விடு, எங்கள் ஊதியத்தை கொடுத்து விடு, கொடுத்து விடு, கொடுத்து விடு, கொடுத்து விடு, கொடுத்து விடு. மோடியே, மோடியே, எங்கள் ஊதியத்தை கொடுத்து விடு. பணக்கார முதலாளிகளுக்கு, பணக்கார முதலாளிகளுக்கு வரி தள்ளுபடியா? பணக்கார முதலாளிகளுக்கு வரி தள்ளுபடியா? ஏழை மக்களுக்கு சம்பள பிடிப்பா? ஏழை மக்களுக்கு சம்பள பிடிப்பா? மோடியே, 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 அடிமைகளின் தாடியே, அடிமைகளின் தாடியே, உழைக்கும் மக்களை ஏமாற்றாதே, உழைக்க மக்களை ஏய்க்காதே, உழைக்க மக்களை ஏய்க்காதே, உழைக்கும் மக்களை ஏமாற்றாதே. தாய்மார்களே, இன்றைக்கு நீங்க எல்லாம் ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்கணும். இந்த வெயில நாம எல்லாம் நின்று எதற்காக போராடுறோம்? தாய்மார்கள் எல்லாம் இங்க பார்க்கணும். எங்க வீட்டுல போய் பேசலாம். அங்க பாருங்க, உங்களுக்காக தான் நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம். நீங்க எல்லாம் ஒரு நிமிஷம் இங்க பாருங்க, அந்த கடைசியில எல்லாரும் எங்களை பார்க்கணும். தாய்மார்களே, நீங்க எல்லாம் எண்ணி பார்க்கணும். ஏன்னா நம்மளுடைய தமிழக முதல்வர், கழக தலைவர் தாய்மார்களுக்காகவே போற்றக்கூடிய ஆட்சி நடத்திட்டு இருக்கார். எல்லா விதத்திலையும் தாய்மார்கள் உயர்த்தி பிடிக்கணும். ஏன்னா அவர்கள் தான் ஒரு குடும்பத்தையும் நாட்டையும் உயர்த்தி பிடிக்கிற உழைப்பாளிகள். ஏன்னா எங்க குடும்பத்துல நீங்க வந்து இங்க நிக்கிறீங்க, ஆனா 1000 வேலை பளுவை வீட்டுல விட்டுட்டு வந்து நிக்க போறீங்க. திருப்பி இங்க வந்த நேரம் போய் நீங்க என்ன செய்யணும்? உண்மையா பொய்யா? ஆமா. இதை வந்து உணர்ந்தவர் எத்தனை தலைவர் இருக்கிறாங்க சொல்லுங்க? யாருமே இல்லை. அதை உணர்ந்த ஒரே தலைவர் India திருநாட்டுல நம்முடைய கழக தலைவர் தளபதியார் மட்டும்தான் இந்த இடத்துல நான் சொல்ல கடவுள். ஏன்னா எல்லா விதத்திலையுமே தாய்மார்களுக்கு உதவுகின்ற திட்டத்தை கொடுத்திருக்கிறார். விடியல் பயணம் கொடுத்தார், இலவசமா பேருந்துல போறது. அதே போன்று உங்களுக்கு உரிமை தொகை கொடுத்துட்டு இருக்கிறார்.
இல்லையா? 2005ஆம் ஆண்டு முத்தமிழறிஞர் கலைஞர் காலத்துல 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் ஏற்படுத்தப்பட்டது. இது எதற்காக ஏற்படுத்தப்பட்டதுன்னா, கிராமப்புற மக்கள் தங்களுக்கு 100 நாள் இந்த வேலை வாய்ப்பு கிடைத்தா அவங்க குடும்பம் நல்லா இருக்கும், பசி பட்டினியிலிருந்து எல்லாம் விடுபடுவாங்க, அந்த குழந்தைகளை வளர்த்தெடுப்பாங்க, அந்த குடும்பத்துக்காக அந்த ஊதியத்தை பயன்படுத்தி சமுதாயத்துல முன்னேற்ற பாதையில வரணுங்கிறதுனால நம்மளுடைய முத்தமிழறிஞர் கலைஞர் காலத்துல இந்திரா காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த 2005 இந்த கிராமப்புற வேலைவாய்ப்பு மகாத்மா வேலைவாய்ப்பு திட்டம் ஏற்படுத்தப்பட்டது. இது வந்து வெகு சிறப்பா நடந்துட்டு அன்னைக்கெல்லாம் வார வாரம் சனிக்கிழமைன்னா உங்களுக்கு வந்து ஏரியிலே கூலி கிடைச்சாங்க. உண்மையா பொய்யா? செஞ்சாங்களா இல்லையா? வார வாரம் கொடுத்தாங்க. தாய்மார்களே, இன்னைக்கு எண்ணி பார்க்கணும். நீங்க வந்து அந்த மாதிரி சிறப்பா எல்லா விதத்திலையும் எல்லா மக்களும் பயன்பெற திட்டத்தை கொடுத்துட்டு இருந்தாங்க. மோடி அரசாங்கம் கடந்த 10 ஆண்டா வந்தாங்க. வந்ததிலிருந்து நமக்கு வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. குறிப்பா இந்த 5 ஆண்டு காலத்துல 4 ஆண்டு காலத்துல நம்முடைய தமிழக முதல்வர் அவருடைய சிறப்பான திட்டத்தை பார்த்து என்னடா இவ்வளவு சிறப்பா இவர் ஆட்சி செய்யறாரு, இந்த மக்களை வந்து வஞ்சிக்கணும், எல்லாம் அவருக்கு பின்னாடி இருக்கிறாங்க, இந்த தமிழக மக்களை வஞ்சிக்கணும்ன்ற ஒரே எண்ணத்துல இன்னைக்கு வந்து நீங்க உழைச்ச 4 மாத சம்பளம் 4034 ஆயிரம் கோடி உங்களுக்கு கொடுக்காம இருக்கிறார். நியாயமா சொல்லுங்க? இதை ஏத்துக்கிறீங்களா? நீங்க வந்து சிந்திக்கணும் தாய்மார்களே. இன்னைக்கு அது மட்டுமா செய்யறாரு? நம்ம மாணவ செல்வங்கள் படிக்கிறாங்க, படிக்கிறதுக்கு 2100 கோடி ரூபாய்க்கு மேல அவங்க வந்து கொடுக்கணும். நீ இந்திய படிச்சினா அந்த 2100 கோடி ரூபாய் கொடுக்குற, இல்லைன்னா அதை கொடுக்க மாட்டேங்கிற. அது நியாயமா? நம்ம இந்தி படிச்சுட்டு என்ன பண்ண போறோம்? ஏதாவது போக போறோமா? சிந்திக்கணும். நீங்க பாருங்க, உங்களுக்காக தான் நான் பேசுறேன். சிந்திச்சு பாருங்க. அது தேவையா? அது நமக்கு இந்தி படிப்பு தேவையா? தேவை. நம்மளுக்கு அறிஞர் அண்ணா காலத்திலிருந்து, முத்தமிழர் காலத்திலிருந்து, ஏன் நம்முடைய பெரியார் காலத்திலிருந்து நாம வந்து சுதந்திரம் பெறாததுக்கு முன்னிருந்தே நாம வந்து இருமொழி கொள்கையை தான் பின்பற்றி நாம வந்துட்டு இதை வந்து தொலைக்கும் விதத்துல, ஏன்னா நமக்கு தமிழ் மொழி இருக்கு, இன்டர்நேஷனல் லாங்குவேஜ். வெளிநாட்டுல படிக்கிற, வெளிநாட்டுக்கு போனாலும் 160 நாட்டுல எல்லாரும் பயன்படுத்துற இங்கிலீஷ் மொழியை நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். அதை பயன்படுத்துறதுனால நம்ம மக்கள் வந்து நம்ம மாணவ செல்வங்கள் படிச்சுட்டு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறாங்க. வட India வுல வந்து நம்மளோட அதிகமான வறுமை இருக்கு. அதனாலதான் இந்திக்காரங்க எல்லாமே இங்க வேலை தேடி வந்துட்டு இருக்கிறாங்க. இங்க இந்திக்காரங்க எல்லாம் வேலை செய்யறாங்களா இல்லையா? ஆனா நம்ம மக்கள் எங்க வெளியில போறாங்களா? இப்ப எங்க போறது இல்லை. ஆனா வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறாங்க, அதிக சம்பளம் வாங்குறாங்க. என்ன காரணம்? நாம வந்து ஆங்கிலம் படிச்சு நம்ம மாணவ செல்வங்கள் புலமை மிக்க அறிவாளிகளாக, அறிவு ஜீவர்களாக நம்மளுடைய அரசாங்கம் சிறப்பா செயல்பட்டது முடிவாக இன்றைக்கு Tamilnadu தான் India விலே சிறந்த கல்வியை பெற்றதாகவும் எல்லா இடத்திலும் மேன்மை பெற்றதாகவும் வந்துட்டு இருக்கு. இதை வஞ்சிக்கிற வண்ணம் மோடி அரசாங்கம் இன்னைக்கு உங்களுடைய 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கான 100 கோடி ரூபாயும் கொடுக்கல, மாணவ செல்வங்கள் படிப்புக்கு எதுவும் தரல. இயற்கை பேரிடர் ஏற்பட்டது. இயற்கை பேரிடர்ல பெஞ்சல் புயல் வந்தது. எல்லா புயலுக்கும் ஒரு பைசா கொடுத்தாங்களா? சிந்திச்சு பார்க்கணும் தாய்மார்களே, சிந்திச்சு பார்க்கணும். இதை வஞ்சிக்கிற மோடி அரசாங்கத்தை பார்க்கறதுக்கு எடப்பாடி போறார். அங்க போய் என் தாய்மார்களுக்கு 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்குள்ள 100 ரூபாய் தரல, அதை கொடுன்னு கேட்டார். அமித்ஷாவை போய் பார்த்து அதை கேட்கல. கேட்டாரா? சொல்லுங்க, கேட்டாரா? கேட்கல. அவர் என்ன கேட்டாரு? என் மேல இருக்கிற கேஸ தள்ளுபடி பண்ணு, என்ன எப்படியா அடுத்த தடவை நம்ம ஜோடி சேர்ந்து திருப்பி ஏமாத்தலாம். அதெல்லாம் நீங்க ஒத்துக்கிறீங்களா? ஒத்துக்கப்பட முடியுமா? சொல்லுங்க. தாய்மார்களை எண்ணி பார்க்கணும். நம்முடைய கழக தலைவர் தாய்மார்களுக்காகவும் மாணவ செல்வங்களுக்காகவும் இந்த நாட்டை பாராளுமன்ற தொகுதி மறு சீரமைப்பு செய்யணும்னு சொல்லி நம்மளுடைய பாராளுமன்ற தொகுதி 39ல இருந்து குறைக்கணும் அப்படிங்கறத, நம்ம உரிமைகளை வந்து தட்டி கேட்கறத குறைக்கணும்னு ஒரு பகுதியில் அதுக்கு ஒரு வேலை நடந்தது. எல்லா விதத்திலையும் தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற நடவடிக்கை வந்து மோடி அரசாங்கம் எடுத்துட்டு, அதை மக்களிடத்துல எடுத்து சென்று உங்களை புரிய வைத்து நாளைய தமிழ்நாட்டிற்கு விடிவெள்ளியாக இருக்கின்ற தமிழக முதல்வருக்கு நாமெல்லாம் உறுதுணையா இருந்து இந்த ரூபாயும் வாங்குவோம், எல்லாத்தையும் கொடுப்போம். ஏன்னா நாம வந்து 100 ரூபாய் கொடுத்தோம்னா 29 பைசா தான் அவன் கொடுறான் நம்ம வட்டி. நம்ம எல்லாம் இப்ப நம்ம எல்லாமே வரி செலுத்துறோம் இல்லையா? அதை 100 ரூபாய் கொடுத்தா 29 ரூபாய் தான் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கிறார். அதே யூபி ஆகட்டும், மத்திய பிரதேசத்துக்கு அவங்க 100 ரூபாய் கொடுத்தா 425 ரூபாய் தரார். அதே பீகாருக்கு 922 ரூபாய் தரார். 100 ரூபாய் கொடுத்தா 922 ரூபாய் தராரு பீகாருக்கு. ஆனா தமிழ்நாட்டுக்கு 100 ரூபாய் கொடுத்தா 29 ரூபாய் தரார். எவ்வளவு ஓர வஞ்சனை. நம்ம அப்பா அம்மா இது மாதிரி செஞ்சா யாராவது ஒத்துக்குவாங்களா?
தாய் தந்தை எல்லாருக்கும் சமமா இருக்கணுமா இல்லையா? இந்த துரோகம் செய்கிற மோடியை நாம திரும்பி வந்து ஏற்றுக்கொள்ள முடியுமா? அதோட ஒத்து போற அண்ணா திராவிட மன்ற கள்ள கூட்டணி வச்சுக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒத்துக்க முடியுமா? சொல்லுங்க. இதையெல்லாம் நீங்க அறிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய ஆர்ப்பாட்டம் மோடி அரசாங்கத்தை காதுல விழணும். ஐயா, நாங்க வந்து எங்களை வாழ விடு, நாங்கெல்லாம் உழைச்சி வாழக்கூடிய மக்கள். நாங்க யாருடைய காலை ஏந்தி கேட்கல. நாங்க 100 ரூபாய் கொடுத்தா நீ 29 ரூபாய் கொடுக்குற, நான் கொடுக்கிற ரூபாயை கொடு போதும், என் மக்களை நாங்க வாழ வைத்துக் கொள்வோம் என்று தளபதி எங்களுடைய தலைவர் இருக்கிறார். அதை விட்டுட்டு எங்க உழைக்கிற எங்களுடைய ரூபாயும் கொடுக்கல, ஊதியத்தை கொடுக்கல. ஊதியத்தை கொடுக்காத யாரா ஒத்துக்குவாங்களா சொல்லு? இதெல்லாம் அநியாயத்தை பண்ணாத அப்படி தட்டி கேட்கறது தான் இந்த ஆர்ப்பாட்டம். இந்த ஆர்ப்பாட்டத்தை மூலியமா மோடி அரசாங்கத்திற்கு காதிலே விழுந்து அவர்கள் உண்மையிலேயே அவர்கள் நாட்டு மக்கள் மேல பற்று கொண்டவராக இருந்தால், இல்லையா, உண்மையிலேயே நம்ம மேல பாசம் மிக்கவர்களாக இருந்தால், அட்லீஸ்ட் நியாயமா நடக்கக்கூடிய மனத்தன்மை மனப்பக்குவம் உடையவர்களா இருந்தா உடனடியா இந்த ரூபாயை ரிலீஸ் பண்ணும். மாணவ செல்வங்கள் படிப்புக்கான 2100 கோடியும் அவங்க வந்து கொடுக்கணும். பேரிடருக்காக என்னென்ன நம்ம வந்து எவ்வளவு கொடுத்துருக்கோமோ அதெல்லாம் அவங்க கொடுக்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிட்டு இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு தான் உங்களை வர வச்சிருக்கேன். இந்த 4 ஆண்டு காலம், இந்த 4 மாத காலமா உங்களுக்கு கிடைக்காத ரூபாய் கிடைக்க பெற வேண்டும், எப்படியும் பெற்று தருவோம் என்பதை இந்த உறுதிப்பட சொல்லிக்கிட்டு இந்த வெயில்ல இவ்வளவு தூரம் நீங்க கலந்துகிட்ட உங்களை நான் இருக்கிற கூப்பி நன்றி செலுத்த நான் கடமைப்பட்டிருக்கேன். தாய்மார்கள் தான் பலம் மிக்கவர்கள், தாய்மார்கள் தான் ஒரு வைராக்கியம் மிக்கவர்கள். எவ்வளவு ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, நாளைக்கு சாப்பாட்டுக்கு அரிசி இல்லைனாலும் ஒலைய பத்து வச்சுட்டு அரிசி வாங்கி அந்த குழந்தைக்கு ஊட்டக்கூடிய மன வலிமைப்படுத்த தாய்மார்கள் நீங்க. நீங்க தான் நாளைக்கு India வினுடைய ஓரவஞ்சனை நடத்துகிற பாரதிய ஜனதா அரசாங்கத்துக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் நீங்க வந்து சரியான சமட்டி அடியை கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இந்த அறிவு வாய்ப்புக்கு நன்றி கூறி வெகு சிறப்பான குறைந்த நேரத்தில் ஏற்பாடு செய்த ஒன்றிய கழக செயலாளருக்கும் இங்கே தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற சாவித்ரி கல்லூர்ச்சி அம்மா அவர்களுக்கும் மாநில நிர்வாகி அண்ணன் டேம் வெங்கடேசன் அவர்களுக்கும் சாஜித் மற்றும் இங்கே வந்திருக்கிற இளைஞரணியினுடைய அமைப்பாளர் நம் டிசிஆர் தினேஷ் அவர்களுக்கும் மகேந்திரன் அவர்களுக்கும் இங்கே கூட இருக்கின்ற ஆனந்தன், மாணிக்கம், வல்லுதீன், பிரபாகரன் வைஸ் சேர்மன் அண்ணா அவரை, சாமுடி அண்ணன், குப்பை வேலாயுத அண்ணன், மாணிக்க அண்ணன், கலைமணி, அது டேம் வெங்கடேசனுடைய மனைவி வெங்கட்ராமன் அண்ணன், பத்மா, எல்லாருக்கும் சிவா மாதேஷ், அது வழக்கறிஞர் அணிகளை சேர்ந்தவர்களுக்கும் நகரமன்ற பர்கூர்ல இருந்து மற்றும் இங்க வந்து எல்லாருக்குமே, அதை விட சிறப்பா வந்திருக்கிற தாய்மார்களுக்கு உங்களை நான் இருக்கரங்கூப்பி வணங்கி எல்லாருக்கும் சொல்லி இதை வெகு சிறப்பாக ஏற்பாடு செய்த வாட்டர் சரவணன்ல இருந்து மற்றும் ஒன்றிய கழக எல்லாருக்குமே உங்க பொற்பாதங்களை தொட்டு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.